ஒருமுறை இந்திரன் தனது ஐராவதம் யானை மீது ஏறிச் செல்லும்போது துர்வாச முனிவர் வழங்கிய தெய்வீக மலர் மாலையை அலட்சியப்படுத்தினான். கோபமடைந்த முனிவர், நீயும் உன் தேவர்களும் உங்கள் தேஜஸையும் ஒளியையும் பலத்தையும் இழந்து போவீர்கள் என்று சாபமிட்டார். சாபத்தினால் தேவர்கள் தங்கள் சக்தியை இழந்து அசுரர்களிடம் தோற்றுப்போய் மரண பயத்தில் ஆழ்ந்தனர். 2. மகாவிஷ்ணுவின் ஆலோசனை. தங்கள் குறையை தீர்க்க தேவர்கள் மகாவிஷ்ணுவை சரணடைந்தனர். பகவான் விஷ்ணு தேவர்களை, நீங்கள் அசுரர்களுடன் சமாதானம் செய்து கொண்டு பாற்கடலை கடைந்து அதிலிருந்து கிடைக்கும் அமுதத்தை உண்டால் மட்டுமே இழந்த சக்தியை மீட்க முடியும் என்று வழிகாட்டினார். 3. பாற்கடல் கடைதல். மகாசங்கமம். மத்தாக மந்தரமலை. கடலை கடைய பெரிய மத்து தேவைப்பட்டது. அதற்கு மந்தரமலையை தேர்ந்தெடுத்தனர். நாணாக வாசுகி. நாகங்களின் அரசனான வாசுகி பாம்பை கயிறாக பயன்படுத்தினர். ஆதாரமாக கூர்மம். மந்தரமலை கடலில் மூழ்கத் தொடங்கிய போது மகாவிஷ்ணு ஒரு ராட்சத ஆமையாக கூர்ம அவதாரம் மாறி மலையை தாங்கினார். ஒரு பக்கம் தேவர்களும் மறுபக்கம் அசுரர்களும் வாசுகியை பிடித்து இழுத்து கடைய தொடங்கினர். ஆலகால விஷத்தின் எழுச்சி. நீண்ட காலமாக கடைந்ததில் வாசுகி பாம்பு கடுமையான வலியை தாங்க முடியாமல் தன் வாயிலிருந்து கொடிய ஆலகால விஷத்தை கக்கியது. அந்த விஷம் எவ்வளவு கொடியது என்றால் அது தீப்பற்றி எரிந்து அண்ட சராசரங்களையும் சாம்பலாக்கத் தொடங்கியது. தேவர்களும் அசுரர்களும் அந்த வெப்பத்தை தாங்க முடியாமல் ஓடினர். படைப்பு கடவுளான பிரம்மாவாலும் அதை தடுக்க முடியவில்லை. இறுதியில் அனைவரும் கைலாயத்தில் தவம் செய்து கொண்டிருந்த சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்தனர். ஓம் நமசிவாய, எங்களை காத்தருளுங்கள் என்று கதறினர். ஈசனின் கருணை. விஷம் உண்ட நீலகண்டன். அனைத்து உயிர்களையும் காக்க திருவுள்ளம் கொண்ட ஈசன் தன் அடியவர் சுந்தரரை அனுப்பி அந்த விஷத்தை திரட்டி வரச் சொன்னார். சுந்தரர் கொண்டு வந்த அந்த விஷத்தை சிவபெருமான் ஒரு நாவற்பழம் போலச் சுருட்டி தயக்கமின்றி தன் வாயில் போட்டுக்கொண்டார். அதைக் கண்ட அன்னை பார்வதி தேவி நடுங்கினாள். இந்த விஷம் ஈசனின் வயிற்றுக்குள் சென்றால் உள்ளிருக்கும் அண்டங்கள் அழிந்துவிடுமே என்று பயந்து ஓடி வந்து ஈசனின் கழுத்தை மென்மையாக பிடித்தாள். ஈசனின் சங்கல்பத்தால் அந்த விஷம் அவரது தொண்டையிலேயே தங்கிவிட்டது. அந்த விஷத்தின் தாக்கத்தால் சிவபெருமானின் கழுத்து நீல நிறமாக மாறியது. அன்று முதல் அவர் நீலகண்டன், நீல நிற கழுத்தை உடையவர் என்று போற்றப்பட்டார். ஆனந்த தாண்டவமும் சனி பிரதோஷமும். விஷத்தை விழுங்கிய பின் மயக்கமடைந்த தேவர்களை தேற்றி மகிழ்ச்சிப்படுத்த சிவபெருமான் நந்தி தேவனின் இரு கொம்புகளுக்கு இடையில் நின்று ஆனந்த தாண்டவம் ஆடினார். நேரம் திரையோதசி திதி கூடிய மாலை பொழுது. நாள் அந்த தருணம் ஒரு சனிக்கிழமையில் அமைந்தது. காட்சி: சரஸ்வதி வீணை வாசிக்க, பிரம்மா தாளம் போட, விஷ்ணு மிருதங்கம் வாசிக்க, அனைத்து தேவர்களும் சூழ நந்தியின் மேல் நின்று ஈசன் ஆடிய அந்த நடனம்தான் பிரதோஷ தாண்டவம். வழிபாட்டின் பலன்கள். இந்த சனி பிரதோஷ நாளில் விரதமிருந்து சிவனை வழிபடுவது 1 கோடி சிவபூஜைக்கு சமமானது. 1. சனி தோஷ நிவர்த்தி. ஆயுள் காரகனான சனீஸ்வரனால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். 2. மன அமைதி. ஈசன் நம்மிடம் இருக்கும் விஷம் போன்ற தீய எண்ணங்களை நீக்கி அமைதியை தருவார். 3. நந்தி வழிபாடு. பிரதோஷத்தன்று நந்தியின் காதில் நம் குறைகளைச் சொன்னால் அவர் அதை நேரடியாக ஈசனிடம் சேர்ப்பார் என்பது நம்பிக்கை.